வணக்கம். பாவம் செய்யாதிரு மனமே சித்தர் பாடல் விளக்கம் பாகம் 2. முதல் பாகம் மற்றும் இந்த பாடலில் இருக்கிற நந்தவனத்தில் ஓர் ஆண்டி என்ற சரணத்தின் விளக்கம் ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அதையும் பார்த்துடுங்க. மறக்காம முடிவிலி தழல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் தட்டிக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற காணொலிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க காணொலிக்குள் போகலாம். பாவம் செய்யாதிரு மனமே பாடலின் 6வது சரணம்.
நல்ல வழிதனை நாடு, எந்த நாளும் பரமனை நத்தியே தேடு. வல்லவர் கூட்டத்திற்கூடு, அந்த வள்ளலை நெஞ்சினில் வாழ்த்திக் கொண்டாடு.
இந்த சரணத்தின் முதலடியே நல்ல வழிதனை நாடு என்பதாகும். அதாவது நல்ல நெறிகளை நாடி செல்லணும். அந்த வழிகளானது யாருக்கும் தீங்கு நினைக்காது இருப்பது, இறைபக்தி, நேர்மை, சத்தியம், எளிமை போன்ற இன்னும் பல அடங்கும். கூடவே இறைவனை எந்த நேரமும் நினைச்சுக்கிட்டே இருக்கணும்னு சித்தர் சொல்றாரு. எப்படி நினைக்கணும்னு கூட சொல்லியிருக்காங்க. சும்மா நினைக்க கூடாதா, விரும்பி நினைக்கணுமா. இங்க பாருங்க, இந்த வரியில நத்தி என்ற ஒரு சொல் பயன்படுத்தியிருக்காரு. நத்தினா விரும்பி அப்படின்னு அர்த்தம் படுது. ஆக இறைவனை எந்த நேரமும் விரும்பி நினைச்சுக்கிட்டே இருக்கணும் என்பதுதான் இந்த வரியின் விளக்கம். சரி, அடுத்த வரி வல்லவர் கூட்டத்தில் கூடு. அதாவது இது எல்லாம் செய்யும் போதே பெரியோருடன் கூடி இருக்க வேண்டும்னு சொல்றாரு. பெரியோர்னா வயதில் மட்டுமல்ல, நல்ல நெறியுள்ள மற்றும் அறிவுள்ள வல்லவர்களோடு ஒன்றாய் இருக்கணும் அப்படின்பது. அப்போதான் அவர்களுடைய அறிவும் அனுபவமும் நெறியும் உங்களை நல்ல பாதைக்கு கூட்டி செல்லும் என்பது சித்தரின் மறைமுகமான பொருள். மேலும் வள்ளலாகிய இறைவனை வணங்கி கொண்டே இருக்கணும்னு கடுவெளி சித்தர் சொல்றாங்க. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம் என்று திருமூலர் ஒரு பாடல்ல குறிப்பிடுறாரு. அதாவது நம் உடம்பே கோயில், நமது உள்ளம் கடவுள் இருக்கும் கருவறை. ஆக இதுதான் கடுவெளி சித்தரின் கருத்தும் கூட. நமக்குள்ளதான் இறைவன் இருக்கிறாரு, அதனால எப்போதும் நெஞ்சினில் ஆண்டவனை வாழ்த்தி கொண்டாடி கொண்டே இருக்கணும் அப்படின்பது. நமக்குள்ளதான் இயற்கை, இறைவன் எல்லாமே இருக்கு. நம்ம முயற்சி செய்தா எல்லாமே நிறைவேறும். தோல்வி வெற்றியின் முதலடி. தோல்வி, பயம் போன்ற எதிர்மறையான ஆற்றல் உங்களை தாக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்குன்னு நீங்க உணரவே இந்த வழிமுறையை சித்தர் பின்பற்ற சொல்லியிருக்கலாம். அதற்காக வெறுமனே இறைவனை மட்டுமே நினைச்சிட்டு எல்லாம் நடந்துடும்னு தவறான புரிதலோடு இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இதை நான் இப்போ சொல்றேன். ஆக நன்மையான வழிகளை பின்பற்றி நடக்க வேண்டும். எந்த நேரமும் இறைவனை நினைத்திருக்க வேண்டும். அறிவுள்ள பெரியோருடன் கூடியிருக்க வேண்டும். வள்ளலாகிய இறைவனை வணங்கி கொண்டே இருக்க வேண்டும் என்பது இந்த சரணத்தின் விளக்கம்.
நல்லவர் தம்மை தள்ளாதே, அறம் நாலெட்டில் ஒன்றேனும் நாடித் தள்ளாதே. பொல்லாங்கில் ஒன்றும் கொள்ளாதே, கெட்ட பொய்மொழிக்கோள்கள் பொருந்தவில்லாதே.
இந்த சரணத்தின் முதல் வரியே நல்லவர் தம்மை தள்ளாதேன்னு சித்தர் எடுத்து சொல்றாங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு சிலர் நல்ல நெறிகள் மற்றும் ஒழுக்கமான வாழ்க்கை முறைகளை பின்பற்றி வாழ்பவர்களாக இருப்பாங்க. அவங்களை எப்போதுமே நம்ம வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைக்கவே கூடாது. ஆறாவது சரணத்துல சொன்னது போலவே நல்லவர்களின் அறிவும் அனுபவமும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு கண்டிப்பாக பேருதவியாக இருக்கும், நல்ல படிப்பினையாகவும் இருக்கும். மேலும் இந்த வரியில ஒரு சூட்சமான உண்மை ஒளிந்திருப்பதா நான் நினைக்கிறேன். அதாவது எப்போ நம்ம ஒருத்தவங்களை ஒதுக்கி வைப்போம்? ஏதாவது ஒரு சண்டை, கோபம், மனஸ்தாபம் அப்போதான். இந்த மாதிரியான உணர்வுகளுக்கு அடிமையாகாம நல்ல சிந்தனைகளோடு இருப்பவர்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. அப்போ நம்ம கூட இருக்கிறவங்களும் நம்ம விட்டு பிரிஞ்சு போக மாட்டாங்க. நம்ம கிட்ட இருக்கிற தீய சிந்தனைகளை தள்ளி வைக்கணுமே தவிர நல்லவர்களை அல்ல என்பதே அந்த சூட்சமான உண்மை. அடுத்த வரி அறம் நாளேட்டில் ஒன்றேனும் நாடி தள்ளாதே ஆகும். அறம் என்ற மிகப்பெரிய விடயத்தை ஒரே வரியில் சித்தர் சொல்லியிருக்காங்க. தமிழர் வாழ்வியல் முறையில் மிகப்பெரிய இடத்தை பிடித்தது அறம். அறம் பற்றி தனியா ஒரு காணொலியை பதிவிடலாம், ஏன்னா அவ்வளவு விடயம் அதற்குள்ள அடங்கியிருக்கு. இறைவன் முதல் அறநெறிகளை பின்பற்றி வாழ்ந்த மனிதர்கள் பலர் அறம் என்பதை பலவாறாக பகுத்துள்ளனர். நம்ம கடுவெளி சித்தர் அறம் 4 8 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 4 பெருக்கல் 8 32 அறங்கள். இந்த 32 அறங்கள்ல ஒன்று கூட ஒன்று விட்டு தள்ளி வைக்காதுன்னு சித்தர் எடுத்துரைக்கிறாங்க. இந்த 32 அறங்கள் யாவை என்பதை அபிராமி பட்டர் குறிப்பிடுகிறார். அவை ஆதுலர்க்கு சாலை, ஓதுவார்க்கு உணவு, அறம் சமைத்தோர்க்கு உண்டி, பசுவிற்கு வாயுரை, சிறைச்சோறு, ஐயம், தின்பண்டம் நல்கல், அரவைச்சோறு, மகப்பெருவித்தல், மகவு வளர்த்தல், மகப்பால் வளர்த்தல், அரவை பிணஞ்சுடல், அரவை தூரியம், சுண்ணம், நோய் மருந்து, வண்ணார், நாவிதர், கண்ணாடி, காதோலை, கண்மருந்து, தலைக்கு எண்ணெய், பெண்வோகம், பிறர் துயர் தீர்த்தல், தண்ணீர் பந்தல், மடம், தடம், சோலை, ஆவுறிஞ்சு தறி, ஏறு விடுதல், விலங்கிற்கு உணவு, விலை கொடுத்து உயிர் காத்தல், கன்னிகாதானம் ஆகும். இந்த 32 அறங்களில் ஒன்றையும் நம்மை விட்டு தள்ளி வைக்க கூடாது என்கிறார் கடுவெளி சித்தர். மேலும் புறங்கூறுவதையும் பொல்லாங்கு சொல்வதையும் செய்யவே கூடாது என்கிறார். அதாவது யாரையும் போக விட்டு அவர் பின் பேசுவது அல்லது மற்றவர்களிடம் அவர்களை பற்றி தவறாக பேசுவது போன்ற செயல்களை செய்யவே கூடாது. அதனோடே தரம் தாழ்ந்த சொற்களையும் பொய் மற்றும் கோல் சொல்வது போன்ற விடயங்களை தவிர்க்க வேண்டும் என்கிறார். இந்த மாதிரியான பாவ செயல்களை எல்லாம் செய்தால் உனக்கு கடவுள் தண்டனை கொடுப்பாரு என்பது இந்த சரணத்தை படிச்ச உடனே மேலோட்டமா கிடைக்கிற விளக்கம். ஆனால் ஆழமான புதைப்பொருள் இந்த சரணத்துல இருக்கு.
இப்போ ஒருத்தரை நீங்க பழி வாங்கும் எண்ணத்துல இருக்கீங்கன்னா அவரை பழி வாங்க என்ன செய்யலான்னு யோசிச்சு யோசிச்சு கோபம், வஞ்சகம் போன்ற உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்டு உங்களுக்கென்ன உங்களை சுத்தி இருக்கிற நல்லவங்க கூட பழகாம உங்க சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் நீங்களே தொலைச்சிட்டு அவரை பழி வாங்கும் எண்ணத்துல மட்டுமே இருப்பீங்க. இவர்களை பற்றி யோசிக்கிறதால வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாமல் போகுது. மகிழ்ச்சி இல்லாமல் போகும்போது உடல்நல பாதிப்பு ஏற்படும், என்ன பல சிக்கல்களும் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆக இதுதான் நாம செய்யும் தவறு. நாம் செய்யும் தவறுக்கு வேறு யாரோ வேறு எங்கேயோ நமக்கு தண்டனை கொடுப்பாங்கன்னு நாம நினைக்கிறோம். ஆனா நாம் தான் நமக்கான தண்டனையை கொடுத்துக்கிறோம். நாம் செய்யும் செயல்களுக்கு ஏற்றபடியே நமக்கான வாழ்க்கையும் அமையுது. இதையே வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் என்பார்கள். ஆக உத்தமர்களான பெரியோர்களின் உறவை காத்து கொள்ள வேண்டும். தர்மங்கள் 32ஐயும் தவறாது செய்ய வேண்டும். தீமையானவற்றை பின்பற்றாது இருக்க வேண்டும். பொய் பேசுதல், கோல் சொல்லுதல் இவற்றை நீக்க வேண்டும் என்பது இந்த சரணத்தின் விளக்கம்.
வேத விதிப்படி நில்லு, நல்லோர் மேவும் வழியினை வேண்டியே செல்லு, சாத நிலைமையே சொல்லு, பொல்லா சண்டாள கோபத்தை சாதித்துக் கொல்லு.
முதல் வரி வேத விதிப்படி நில்லு என்கிறார் சித்தர். இதனை இரண்டு வகையா நம்ம பார்க்கலாம். முதலாவது வேதங்கள் எனப்படுவது இந்த சமயத்தில் உள்ள அடிப்படையான நூல்களில் சிலவாகும். அதுல சொல்லியபடி நல்ல மனிதர்களாக வாழ வேண்டும் என்பது, அதாவது வேதங்களில் கூறப்பட்டுள்ள நன்மையான வழிகளை பின்பற்ற வேண்டும் என்பதாகும். இரண்டாவது, வேதம் என்ற சொல் வித் என்ற வடமொழி சொல்லை வேறாக கொண்டதுன்னு சொல்லப்படுது. வித் என்றால் அறிவு என்று பொருள். ஆக வேதங்கள் என்பது உயர்வான அறிவு என்று பொருள்படும். ஆக உயர்வான அறிவுடன் நல்ல பண்புடன் நன்மையான வழிகளை பின்பற்றி வாழுதல் சிறப்பாகும் என்பது சித்தரின் கருத்தாகும். அடுத்த வரி நல்லோர் மேவும் வழியினை வேண்டியே செல்லு. அதாவது இதற்கு முன் சித்தர் இப்பாடலில் கூறிய நல்ல நல்ல நெறிகளை பின்பற்றி வாழ்கின்ற பண்புடைய மனிதர்களின் உயரிய வழிதனை நாடி செல்ல வேண்டும் என்கிறார். நம் முன்னோர்கள், பெரியோர்கள் மற்றும் சான்றோர்கள் காட்டிய வழிகளில் விருப்பமுடன் செல்ல வேண்டுமாம். கட்டாயத்தின் பெயரில் இல்லாமல் விருப்பமோடு அவர்களின் வழிகளை பின்பற்ற வேண்டும் என்பது சித்தருடைய கருத்து. மேலும் ஒரு விஷயத்தை எப்படி செஞ்சா அது நமக்கு வெற்றியை தருமோ, நன்மை பயக்கும் வகையில் இருக்குமோ, அதனை பின்பற்றி நம்ம வாழணும் அப்படி என்பதையும் சொல்றாங்க. கூடவே அந்த வழிமுறைகளை பிறருக்கு போதிக்கணும் என்பதை சாத நிலைமையை சொல்லு என்ற வரியின் மூலம் சித்தர் கூறுகிறார். அதாவது மனித இனத்திற்கு எதையெல்லாம் சாதகமான நிலையாக இருக்கிறதோ அதனை நம்ம முதல்ல பின்பற்றி அதில் வரக்கூடிய சோதனைகளை சாதனைகளாக்கி மற்றவர்களுக்கும் அதனை போதிக்கும் நல்ல சிந்தனைகளை கொண்டிருக்க வேண்டும் என்பதே இந்த வரியின் விளக்கம். இந்த சரணத்தின் கடைசி வரி பொல்லா சண்டால கோபத்தை சாதித்து கொள்ளு என்பதாகும்.
ஆரம்பத்திலிருந்தே சித்தர் சொல்வது கோபத்தை விட வேண்டும் என்பதுதான். கோபம் போன்ற ஒரு கொடிய நோய் கிடையாது. அது உன்னையும் அழிக்கும், உன்னை சுற்றி இருப்பவர்களையும் அழிக்கும். ஆக அப்படிப்பட்ட கோபத்தை சித்தர் இந்த வரியில் சண்டால குணம் என்பதாக உவமைப்படுத்துறாரு. அந்த பொல்லாத மனித இனத்தையே அழிக்கும், மனிதனை மிருகமாக்கும் கோபத்தை சாதித்து கொல்ல வேண்டும் என்கிறார் சித்தர். கோபம் வந்த உடனே என்ன செய்யறோம்னு தெரியாம நம்ம பல முடிவுகளை எடுப்போம். அப்படி கோபம் வரும்போது எதையும் யோசிக்காம அமைதியா இருந்து மூச்சினை இழுத்து விட்டு அந்த கோபத்தை அடக்கும் போது நாம நம்ம கோபத்தை ஜெயிக்கிறோம். இவ்விடத்தில் உணர்ச்சிகளுக்கு கட்டுப்படாமல் சிறந்த சிந்தனைகளை வளர்க்க வேண்டும் என்பதே சித்தரின் மறைப்பொருள் விளக்கம். ஆக வேதங்களில் கூறப்பட்டுள்ள நன்மையான வழிகளை பின்பற்ற வேண்டும். பெரியோர்கள் காட்டிய வழிகளில் விருப்பமுடன் செல்ல வேண்டும். மன அமைதி தரும் வார்த்தைகளை மட்டுமே பேச வேண்டும். கொடுமையான கோபத்தை அழிக்க வேண்டும் என்பதே இந்த சரணத்தின் விளக்கம்.
பிச்சை என்றொன்றும் கேளாதே, எழில் பெண்ணாசை கொண்டு பெருக்கமாளாதே, இச்சையதுன்னை ஆளாதே, சிவன் இச்சை கொண்ட வழி ஏறி மீளாதே.
இந்த சரணத்தில் ஒரு சில விடயங்களை செய்யக்கூடாதுன்னு சித்தர் சொல்றாங்க. முதல்ல கேட்பது இகழ்ச்சி என்று ஔவையார் ஆத்திச்சூடியில் குறிப்பிட்டுள்ளார். அதே விஷயம்தான் இந்த சரணத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. பிச்சை என்றொன்று கேளாதே, அதாவது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் உதவியாக இருந்தாலும் அதை யாரிடமும் கேட்காம சுய முயற்சியில் செய்வது சிறப்பு. பிச்சை எடுத்து வாழக்கூடாது. ஏனெனில் இங்கு கொடுத்து உதவும் மனப்பான்மை என்பது மிக சிலருக்கு மட்டுமே உண்டு. மற்றவர்கள் ஏளனம் செய்வது அல்லது அறிவுரை கூறுவதை மட்டுமே செய்வார்களே தவிர உதவி செய்ய மாட்டார்கள். ஆக இது போன்ற மக்கள் வாழும் மத்தியில் பணம் மட்டுமின்றி எதுவாக இருந்தாலும் கடனோ பிச்சையோ கேட்காமல் இருக்க வேண்டும் என்கிறார் கடுவெளி சித்தர். இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ வேண்டும் என்பது சித்தரின் மறைப்பொருள் விளக்கம். அடுத்ததா சித்தர் செய்யக்கூடாதுன்னு சொல்வது பெண் மீது மோகம் கொள்வது. எழில் பெண்ணாசை கொண்டு பெருக்கமாளாதே. இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய விஷயத்த சித்தர் சொல்லியிருக்காங்க. பெண்களின் மீது ஆசை கொண்டு அழிந்து போகாமல் இருக்க வேண்டும். பெண்ணோ ஆணோ ஒரு உயிர் என்பது அழகு பொருள் அல்ல. அழகினை மட்டுமே காரணம் காட்டி பேராசைப்படுவது துன்பத்தை கொடுக்கும். தமிழர் மரபே ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் என்பதே ஆகும். எனவே அதனை பின்பற்றி ஒழுக்கமான முறையில் வாழ வேண்டும் என்பதை எடுத்துரைக்கிறார் சித்தர். அடுத்த வரியிலும் ஒரு சூட்சமான உண்மையை விளக்குகிறார் சித்தர். இச்சையை உன்னை ஆளாதே. ஆசைதான் துன்பத்திற்கு மிக முக்கிய காரணமாகிறது. எனவே ஆசை என்ற உணர்வு உன்னை ஆளாமல் பார்த்துக்கோ. அறிவை அழிக்கக்கூடிய ஆசைகளால் இறைவன் மீது கொண்ட பக்தி பலியை மறக்காதே என்கிறார். அதாவது இறைவன் மீது பக்தி கொண்டு நம்ம ஒரு நல்ல பாதையில போயிட்டு இருக்கும்போது திடீரென வரும் மற்ற ஆசைகளின் மீது பற்று கொண்டு இறைவன் மீது கொண்ட பக்தியை மறக்க கூடாது. அப்படி அந்த பக்தியிலிருந்து மீளாமல் இருப்பதே சிறந்த வழி என்கிறார் சித்தர். இதனையே சிவன் இச்சை கொண்ட வழியேறி மீளாதே என்ற வரி உணர்த்துகிறது. இறைவன் மீது மனம் செலுத்தி அந்த வழியிலிருந்து அகலாமல் இருந்தால் சிவலோகம் அடைவாய். எனவே வேறு ஆசைகளால் அப்பாதையிலிருந்து மீளாதே, அகலாதே என்கிறார் சித்தர். ஆக எந்த ஒரு பொருளையும் பிறரிடமிருந்து இரவாமல் வாழ வேண்டும். பெண்களின் மீது ஆசை கொண்டு அழிந்து போகாமல் இருக்க வேண்டும். இறைவனின் மீது பற்று கொண்டு மனம் மாறாமல் பக்தியுடன் செயல்பட வேண்டும் என்பதே இந்த சரணத்தின் விளக்கம்.
மெய்ஞான பாதையில் ஏறு, சுத்த வேதாந்த வெட்ட வெளியினை தேறு, அஞ்ஞான மார்க்கத்தை தூறு, உன்னை அண்டினோர்க்கு ஆனந்தமாம் வழி கூறு.
இந்த சரணம் புதிரான ஒரு சரணமாக எனக்கு தோன்றுது. மெஞ்ஞானம், வேதாந்தம் போன்ற நிலைகள் பற்றி சித்தர் இந்த சரணத்துல விளக்கியிருக்காங்க. இவற்றை பற்றி பேசுவது எளிதல்ல. இது எல்லாம் தனித்தனியா படிச்சு அனுபவம் பெற்று பேசக்கூடிய விடயங்கள்னு நான் நினைக்கிறேன். ஆக பெரிய மெஞ்ஞான விளக்கங்களாக இல்லாம ஏறக்குறைய சித்தர் இந்த பாடல்ல என்ன சொல்ல வராங்க என்பதை மட்டும் எளிதில் விளக்க பார்க்கிறேன். முதல் வரி, மெஞ்ஞான பாதையில் ஏறு. மெஞ்ஞானம் என்பது தூய உள்மன தெளிவை குறிக்கும் ஒரு சொல். நம் மனம் மாயையிலிருந்து தெளிவு பெற்று உண்மை பொருளை உணர்வது மெஞ்ஞானமாகும். ஆக மனம் தெளிவு பெற்ற பாதையான இறை பாதையில் செல், தவறான விடயங்களுக்கு மனதை அலைப்பாய விடாது என்று சித்தர் தன் மனதிடம் கூறுகிறார். அடுத்த வரி, சுத்த வேதாந்த வெட்ட வெளியினை தேறு. இந்த வரியில் சுத்த வேதாந்தம் மற்றும் வெட்டவெளி என்ற இரு பெரும் பிரிவுகளை பற்றி சித்தர் சொல்லியிருக்காங்க. வெட்டவெளி என்பது இறைவன், வேதத்தின் தோற்றமும் இறைவன். ஆக சிந்தனை தெளிவு பெற பேரண்டத்தை இயக்கும் பேராற்றலான இறையின் பாதையில் செல். அப்படி அந்த பாதையில் போகும்போது அஞ்ஞான மார்க்கத்தை தூறு, அதாவது அறியாமை அல்லது மன தெளிவில்லாமை போன்று உணரும் நிலையை அகற்று என்கிறார் சித்தர். இந்த வழிமுறைகளை எல்லாம் நீ சரியா புரிந்து கொண்ட பிறகு அந்த மன தெளிவில்லா நிலையிலிருந்து வெளியில் வரும் ஆனந்த வழியினை உன்னை நம்பி வராங்க பாத்தியா, அவங்களுக்கும் சொல்லிக் கொடு என்பதை உன்னை அண்டினோருக்கு ஆனந்தமாம் வழி கூறு என்கிறார் சித்தர். இது மட்டும் இல்ல, உங்களை நம்பி யார் வந்தாலும் அவங்களுக்கு சிந்தனை தெளிவு பெறும் ஆனந்த பாதையினை காட்ட வேண்டும் என்பதும் சித்தருடைய மறைப்பொருள் கருத்து. ஆக சிந்தனை தெளிவு பெற அறியாமையை அகற்றி இறை என்ற மெஞ்ஞான பாதையில் செல்ல வேண்டும். இந்த ஆனந்த வழியினை உன்னை அண்டினோருக்கும் சொல்ல வேண்டும் என்பது இந்த சரணத்தின் விளக்கம். பொதுவாகவே பாடல் மற்றும் கவிதைகளின் மீது நாம் ஒவ்வொருவரின் பார்வையும் வெவ்வேறாக இருக்கும். அந்த வகையில் இந்த பாடலின் விளக்கம் என்னுடைய ஆய்வின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட என்னுடைய பார்வையாகும். ஆக உங்களுக்கு வேற ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்டில் பதிவிடவும். மேலும் உள்ள சரணங்களின் விளக்கம் மூன்றாம் பாகமாக வெளிவரும். அதுவரை முடிவிலி தழல் வலையொலியுடன் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. தமிழை தரணி எங்கும் பரவ செய்வோம்.